கிபி ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தருக்கும் சமண முனிவர்களுக்கும் இடையே யார் மதம் பெரியது, சைவமா சமணமா என்ற போட்டி நிலவியது. அதில் இருவரும் தங்கள் மதம்தான் பெரிய மதம் என்று கூன்பாண்டியன் மன்னரிடத்தில் வாதங்கள் வைக்க இருவருடைய ஏடுகளும் வைகை ஆற்றில் இடப்பட்டன. அவற்றில் வைகை ஆற்று நீரை எதிர்த்து திருஞான சம்பந்தரின் ஏடுகள் கரை சேர்ந்த இடம் திருவேடகம் என்றும், சமண சமண முனிவர்களினுடைய ஏடுகள் வைகை ஆற்றின் போக்கிலேயே கரை சேர்ந்த இடம் திருப்பாச்சேத்தி எனவும் சொல்லப்படுகின்றது. மேலும் இங்கு பல்வேறு நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. வைகை நதிக்கரையின் தென்கரையில் அமைந்துள்ள இந்த ஊரில் படுகையில் பழங்கால தொல்லியல் பொருள்கள், சிலைகள், நடுகற்கள், கல்வெட்டுக்கள், முதுமக்கள் தாழி, உறைகிணறுகள் போன்றவை இந்த தொல்லியல் ஆர்வலர்களால் வெளி உலகிற்கு பத்திரிகைகள் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. வைகை நதிக்கரையிலுள்ள வடக்கு வாச்செல்லியம்மன் கோயிலில் உள்ள பதினோராம் நூற்றாண்டு காலபைரவர் சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வாமன சின்னத்துடன் கூடிய நிலதான கற்கள் நிலதான கற்கள் காராளுடைய ஐயனார் திருக்கோயிலில் அமைந்துள்ள ஒரே கல்லிலான சப்த கன்னியர் சிற்பங்கள், ஒரே கிணறை ஆய்வு செய்யும் தொல்லியல் துறை அதிகாரிகள், நெய்க்கொட்டை மரம், தங்கத்தை அழுக்குகளை நீக்கும் நெய்க்கொட்டை மரம், முதுமக்கள் தாழி, அம்மன் சிலைகள், நிலதானம் கொடுத்ததற்கான சூலக்கற்கள், பழங்கற்கால நடுகல்கள், முதுமக்கள் தாழி, சுடுமண் பொம்மை தலை. உதயபெருமாள் கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட கவுண்டபுரத்தார் ஊரணியில் உள் அருகில் இருந்த சிவலிங்கம். திருப்பாச்சேத்தி ராமநாதபுரம் ரோட்டில் டோல்கேட்டில் அருகில் அமைந்த உருள கிச்சை என்னும் இடத்தில் இருந்த பழங்கால சிவலிங்கம். மிக பழமையான குறியீடுகள் அழிந்த நிலையில் காணப்பட்ட மலவரேந்தல் கம்மாய்க்கரை அருகில் திடலுக்கு அருகில் உள்ள சூலக்கல்கள்.
வைகை நதிக்கரையில் உள்ள பாழடைந்த மிகப்பெரிய சிவன் கோயில், பழமையான சிவன் கோயிலில் உள்ள நந்தி சிலை, ஆவுடை அவற்றை தருமபுரி தொல்லியல் வரலாற்றுத்துறை ஆராய்ச்சியாளர் திரு சந்திரசேகரன் அவர்கள் ஆய்வு செய்த காட்சி. எட்டாம் நூற்றாண்டு நிலதான வட்டெழுத்து கல்வெட்டுக்கள். கண்மாய்க்குள் காணப்படுகின்ற வைகை நதிக்கரை ஒன்றில் வடக்கு கண்மாயில், திருப்பாச்சேத்தி வடக்கு கண்மாயில் அமைந்துள்ள பழங்கால உரைகிணறு. பதினேழாம் நூற்றாண்டு நடுகல்கள், ராஜராஜ சோழனின் குமிழி கல்வெட்டு போன்றவை திருப்பாச்சேத்தி வடக்கு கண்மாயின் வைகை நதிக்கரையோரம் அமைந்துள்ள கரையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் டெக்ரட்டான் என சொல்லக்கூடிய சுடுபொம்மைகள், மிக தொழில்நுட்பம் வாய்ந்த மண்பானை ஓடுகள், மண்பானைகள் போன்றவைகளும் இப்பகுதியில் ஏராளமாக கிடைக்கின்றன. இவைகளை விட இந்த கண்மாய் பகுதியில் தூதை விளக்கு என்று சொல்லக்கூடிய வைகை நதிக்கரையிலிருந்து படமாத்தூர் செல்லும் ரோட்டில் அமைந்துள்ள ஐயனார் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள திருப்பாச்சேத்தி காராளருடைய ஐயனார் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள இந்த பகுதிகளில் பழங்காலம் எட்டாம் நூற்றாண்டு, பத்தாம் நூற்றாண்டு, பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய சிவன் கோயில்களும் பெருமாள் கோயில்களும் இருந்திருக்கின்றன என முதுமுனை முதல்வர் முனைவர் தொல்லியல் முனைவர் ஐயா வே வேதாச்சலம் அவர்கள் தன்னுடைய ஆய்வில் குறிப்பிட்டுள்ளார். இவரே கீழடியை தொல்லியல் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கூறியவராவார். கீழடியை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கூறுவதற்கு முன்பே திருப்பாச்சேத்தியையும் வைகை நதிக்கரையின் வடகில் அமைந்துள்ள திருப்பாச்சேத்தியையும் கண்மாய் பகுதிகளையும் ஆய்வு செய்ய வேண்டும், தொல்லியல் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று கூறியவர் இவரே என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருப்பாச்சேத்தி அழகிநாயம்மன் கோவிலுக்கு பின்னால் அமைந்துள்ள தெப்பக்குளத்தின் தென்கரையில் கைகள் இழந்த நிலையில் இடுப்பளவு சிலை ஒன்று, பெருமாள் சிலை ஒன்று உள்ளது என்றும் முனைவர் ஐயா தொல்லியல் ஆராய்ச்சியாளர் வே. வேதாச்சலம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த சிற்பமானது பனிரெண்டு அல்லது பதிமூணாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என்று ஐயா வேதாச்சலம் அவர்கள் தமது கருத்தை பதிவிட்டுள்ளார். திருப்பாச்சேத்தி சிவன் கோவிலின் மேல்புற மதில்களில் திருப்பாச்சேத்தியினுடைய தலைவரும் அம்பலக்காரருமான திருப்பாச்சேத்தியை நிர்வாகம் செய்த தலைவர் உதயபெருமாள் கவுண்டர் என்ற துப்பாக்கி கவுண்டருடைய சிலைக்கு அருகில் முருகன் சன்னதி அருகில் பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நான்கு கரங்களுடைய பெருமாள் சிலை ஒன்று, அவர்கள் தேவையான ஸ்ரீதேவி பூதேவியரோடு காட்சி தருகின்றார். நான்கு கரங்களை கொண்ட இந்த திருமாலின் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு என்று தனது குறிப்பில் ஆய்வினை செய்துள்ளார் முனைவர் ஐயா வேதாச்சலம் அவர்கள். இவற்றின் வலதுபுறத்தில் உள்ள கீழுள்ள கை சேதாரமடைந்துள்ளது. உடைந்த பாறை தூணின் நடராஜர் உருவம், அம்மன் சிலைகள் போன்றவை இங்குள்ள பழங்கால தொல்பொருள்களுக்கு எடுத்துக்காட்டாக இன்றும் விளங்கிக் கொண்டிருக்கின்றன. இவைகள் அனைத்தும் திருப்பாச்சேத்தி வடக்கு கம்மாயின் படமாத்தூர் செல்லும் சாலையில் வைகை நதிக்கரையை ஒட்டியுள்ள பகுதிகளில் இருந்து இங்கு கொண்டு வரப்பட்டவையாகும். மேலும் அமர்ந்த நிலையில் அழகிய தோற்றத்துடன் இருந்த திருமால் சிலை வயல் நடுவே அமைந்துள்ளது என்று முனைவர் ஐயா வேதாச்சலம் அவர்கள் தனது ஆய்வில் குறிப்பிட்டுள்ளார். அந்த மிக பழமை வாய்ந்த பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த அந்த சிலையானது என்னவாயிற்று என்பதை இன்று வரை தெரியவில்லை. இந்த மிக பழமையான திருப்பாச்சேத்தியை பற்றி சிவகங்கை மாவட்டம் தொல்லியல் கையேடு எனும் தலைப்பில் ஸ்ரீ ஸ்ரீதரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் சார்பாக வெளியிட்டுள்ள புத்தகத்தில் அச்சேற்றிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்றிலேயே முனைவர் எழுத்தாளர் வே. வெங்கடாச்சலம் அவர்கள் இந்த திருப்பாச்சேத்தி கிராமத்தை பற்றி தன்னுடைய ஆய்வுகளில் குறிப்பிட்டுள்ளார். தொல்லியல் சிறப்புமிக்க இப்பகுதியினை ஆய்வு செய்ய வேண்டும் என்பது இப்பகுதி தொல்லியல் ஆர்வலர்களுடைய தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கண்மாய் பகுதியில் இருந்த பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மிக அற்புதமான சிற்ப தொகுதியான திருமாலுடைய சிலை எங்கு சென்றது என்று புதிராக புதிராக உள்ளது. இவற்றையும் கண்டுபிடித்து வெளிப்படுத்த வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாகும். மேலும் பல்வேறு தொல்லியல் ஆய்வுகள் இங்கு மேற்கொண்டால் இன்னும் பல அரிய பொருட்கள், பழங்கால பொருட்கள் கிடைக்கும். திருப்பாச்சேத்தி நாகரிகம், லட்சுமிபுரம் நாகரிகம் உலகிற்கு வெளிப்படும் என்பதை இந்த லட்சியம் நோக்கி யூடியூப் சேனல் வாதவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.